ஜெயம் ரவி வந்து கடைசியா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அவருடைய நடிப்புல பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஆனா அதை தொடர்ந்து இப்போ ஜெயம் ரவி நடிக்க இருக்கக்கூடிய ஜீனி அப்படின்ற படத்துடைய ரிலீஸ் பத்தின அப்டேட் வந்து வெளியா இருக்கு. பிரதர் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதை தொடர்ந்து காதலிக்க நேரமில்லை மாதிரியான படங்களை வந்து கைவசம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல புதிய படங்களை ஹீரோவா நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிட்டு இருக்காரு. ஒரு சில படங்கள்ல வந்து வில்லனா நடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் வந்து இவர் சில மெனக்கெடல்கள்லாம் வச்சிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு கூட புறநானூறு படத்துல வந்து வில்லனா இவர் தான் நடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் சிவகார்த்திகேயனை தொடர்ந்து இப்ப என்ன இருக்கு அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, ஜெயம் ரவியோடைய 32வது படமான இந்த படத்தை அறிமுக இயக்குனர் அர்ஜுன் தான் இயக்குறாரு. இதுல ஜெயம் ரவி கூட சேர்ந்து தேவயானி, கீர்த்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன், வாமிகா கபி இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைக்கிறாரு. பிரம்மாண்டமான பட்ஜெட்ல வந்து ஃபேண்டசி பொழுதுபோக்கு படமா தயாராகிட்டு இருக்குங்களா. அடுத்தடுத்த போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துகிட்டு இருக்கு. சொன்ன மாதிரி உண்மையாவே ஒரு ஃபேண்டசியா தான் இருக்கு அந்த படத்தை பார்க்கும்போது. எங்கேயோ ஒரு ஒட்டகத்துக்கு மேலெல்லாம் பறந்துகிட்டு இருக்காரு. ஒட்டகம் எந்த ஊர்ல பறந்துருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வியெல்லாம் கூட கேட்குறாங்க. இந்த படத்துடைய படப்பிடிப்புகள் நிறைவடைஞ்ச நிலையில படமானது ரிலீஸ்க்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. 2025ல மார்ச்ல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சில தகவல் வந்திருக்கு. தென்னிந்திய சினிமால முன்னணி ஹீரோக்கள்ல ஒருவர் தான் துல்கர் சல்மான். மலையாளத்துல அறிமுகமாக இருந்தாலுமே Tamil, தெலுங்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து மற்ற மொழிகளையும் நடிச்சுட்டு தான் இருக்காரு. இவருடைய நடிப்புல சமீபத்துல வெளிவந்து மாபெரும் அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் லக்கி பாஸ்கர். நிறைய பேர் என்கிட்ட கூட சொன்னாங்க, லக்கி பாஸ்கர் படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா டைம் கிடைச்சா பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் நான் அந்த படத்தை பார்க்கவே இல்லை. இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்குன இந்த படத்துல துல்கர் சல்மான் கூட சேர்ந்து மீனாட்சி சௌத்ரி, குழந்தை நட்சத்திரம் ரித்விக் இவங்க எல்லாருமே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. வித்தியாசமான திரைக்கதையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த படம் மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. இந்த படத்தோடைய இறுதி வசூல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. திரையரங்கையும் தாண்டி ஓடிடிலையும் கலக்கிட்டு இருக்கக்கூடிய லக்கி பாஸ்கர் படம் உலக அளவுல 115 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்குங்களா. இதன் மூலமா 30 கோடி ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு இவர் கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன் இல்லையா, துல்கர் அவர்கள் கூட, நான் கொஞ்ச நாள் வரைக்கும் சினிமால தலை காட்ட மாட்டேன், கொஞ்ச நாள் ரெஸ்ட்ல இருக்கலாம்னு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படுது, கூடிய சீக்கிரமா நீங்க என்னைய திரைத்துறையில வந்து பார்க்கலாம், என்னுடைய ரசிகர்கள் யாரும் கோவப்படாதீங்க, ஆதங்கப்படாதீங்க, நான் திரும்பி வருவேன், எனக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால இப்போ அது ஆல்ரெடி நடிச்ச ஒரு மூவியா இருக்கலாம், இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இனி அவருடைய படங்கள் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய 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 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே எனக்கு பேசணும் இல்லையா. அந்த வகையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய Bigg Boss season Tamil season 8 நிகழ்ச்சியில 6வது போட்டியாளராக வெளியேறின சிவகுமார் 28 நாட்கள்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்த நிலையில இவருக்கு எவ்வளோ சம்பளமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்படி எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பாரு?
தெரியலையே! அப்படின்ற மாரி ஒரு ஆர்வம் நெறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. விஜய் டிவில பிக் பாஸ் Tamil சீசன் 8வது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அக்டோபர்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதுல நெறைய போட்டியாளர்கள் வந்தாங்க. வைல்ட் கார்ட் ரவுண்ட்ல அப்படின்ற மாரி பார்க்கும்போது, இவங்க வந்து உள்ள வந்திருந்தாரு. குமார் சிவகுமார் அப்படின்றவரு. முதல் வாரத்திலேயே ரவீந்தர் அப்படின்றவர் வெளியேற்றப்பட்டாரு. வைல்ட் கார்டுல வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் இவ்ளோ நாள் நீடிப்பேன், அவ்ளோ நாள் நீடிப்பேன் அப்படின்ற மாரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேருடைய சம்பளம் அப்படின்றதெல்லாம் இருந்தது. இதுல சிவகுமார் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 15,000 சம்பளமா வழங்கப்பட்டதா சொல்லியிருந்திருக்காங்க. அதன்படி 28 நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகுமாருக்கு வந்து 4.2 லட்சம். அதாவது 4,20,000 ரூபாய் அப்படின்றது சம்பளமா கிடைக்குன்ற மாரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பள பணம் முழுமையா அவர் கைக்கு கிடைக்காது. இதுல ஜிஎஸ்டி எல்லாம் பிடிச்சது போக, ஒரு சில வாரங்கள் கழிச்சு தான் சிவகுமாருக்கு இந்த பணம் கிடைக்கும் அப்படின்ற மாரியும் சொல்லியிருக்காங்க. எனக்கே உண்மையாலுமே வந்து நானே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பிக் பாஸ் பார்க்க பார்க்க அப்படியே தூங்கிட்டேன். ஐயய்யோ! இன்னைக்கு யார் எலிமினேட் ஆயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாரி விடிஞ்சதுன்னு தான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இவர் தான் எலிமினேட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப தான் எனக்கே தெரிய வருது. கூடவே இவருடைய சேலரி அப்படின்ற ஒரு டீட்டெயிலும் இப்ப தான் எனக்கும் தெரியும். நயன்தாரா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, அவங்களுடைய ஒரு ஆவணப்படத்த வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆனா இப்ப ஆவணப்படத்த வந்து விமர்சனம் செஞ்சு எழுத்தாளர் ஷோபா டே அப்படின்றவங்க சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமண ஆவணப்படத்தின் டைம்ல Promo வீடியோக்கள நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நயன்தாரா ஸ்டார் பவர் பற்றி எனக்கு தெரியாது. ஆனா ஆவணப்படத்த 45 நிமிடங்கள் பார்த்தேன். நயன்தாரா மற்றும் அவருடைய அற்புதமான வாழ்க்கைய பத்தின ஒரு அந்த கிளிப்புகள் தவிர சுவாரஸ்யமான ஏதாவது வருன்ற மாரி நான் எதிர்பார்த்தேன். நயன்தாரா வந்து சார்மிங் இது எல்லாமே தெரியும். அதெல்லாம் ஓகே தான். இதுக்கு பிறகு பல நட்சத்திரங்கள் அவங்களுடைய திருமண வீடியோ வச்சு பணம் பார்ப்பாங்க. நயன்தாராவுக்கும் பணம் கிடைச்சிருக்கு. இந்த ஆவணப்படம் எந்த செய்தியுமே வந்து குடுக்கவே இல்ல. இதுல என்ன இருக்கு பெருசா பார்க்கறதுக்கு? நான் கூட வந்து சரி ஓகே ஆரம்பத்தில எல்லாருமே பேசுறாங்க, பண்றாங்க. ஓகே ஃபைன். இதுக்கப்புறமாவது சுவாரஸ்யமான சில விஷயங்கள் ஏதாவது வரும் அப்படின்ற மாரி நானும் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த கல்யாண வீடியோ, அந்த தாலி கட்டுற அந்த ஒரு மொமெண்ட்டா இருக்கட்டும், இது எல்லாமே கூட வந்து லாஸ்ட் மினிட்ல சும்மா ஒரு அதிக டியூரேஷன் கூட வரல. ஒரு 1 to 2 minutes வரைக்கும் காட்டிட்டு, அதுக்கப்புறமா அந்த ஆவணப்படம் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. இது ஒரு ஆவணப்படமா என்ன? அப்படின்ற மாரி சில கேள்விகள வந்து அந்த நபர் வந்து எழுப்பியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா வந்து இப்ப நெறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. நயன்தாராவுடைய இந்த ஆவணப்படத்துக்கு வந்து பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு ஆவணப்படமா? ஆவணப்படம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? நமக்கு நம்மளே எடுத்துக்கிறது கிடையாது. நம்மள பத்தி இன்னொரு நபர் எடுக்கிறது தான் ஆவணப்படம் அப்படின்ற மாரி சில நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் நயன்தாரா மேல தூக்கி வீசி அடிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. பட் நயன்தாரா எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இருக்காங்க. பார்க்கலாம். தன்னுடைய ரசிகர்கள ஆர்மின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, நடிகர் அல்லு அர்ஜுன் மீது காவல் நிலையத்தில் ஒருவர் புகார் கொடுத்திருக்காரு. தெலுங்கு திரையுலகத்துல முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுன் இவருடைய நடிப்புல 2021ல வெளியான மிகப்பெரிய அளவுல ஹிட் அடிச்ச புஷ்பா, புஷ்பானா ஃப்ளவர்னு நினைச்சியா? ஃபயர்டா அப்படிங்கிற மாதிரி தான் புஷ்பா தி ரைஸ் இந்த படத்துடைய சக்சஸ தொடர்ந்து இப்போ இரண்டாம் பாகமா புஷ்பா 2 the rule அப்படின்ற மாதிரி படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துல அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் எல்லாருமே நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய டீசரும் சரி இப்பெல்லாம் ரிலீஸ் ஆச்சு.
Tamil, தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி, மலையாளம் மொழிகள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அல்லு அர்ஜுன் கூடவே ஃபகத் ஃபாசிலுக்கு நடுவுல வசனங்கள் ரசிகர்கள் மத்தியில viral ஆயிருக்கு. டிசம்பர் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுங்களா. ஸோ இந்த நிலையில மும்பையில நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருந்திருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து தன்னுடைய ரசிகர்களை ஆர்மின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்காரு. மேலும் பேசின இவர் வந்து என்னுடைய ரசிகர்கள் குடும்பத்தை மாதிரி என் கூட நிற்கிறாங்க, இந்த படம் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் சமர்ப்பணம் செய்யறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா Green Peace Environment and Water Harvesting Foundation தலைவர் ஸ்ரீனிவாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அல்லு அர்ஜுன் மேல ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. இதுல ஆர்மின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராணுவத்தினர் நாட்டை பாதுகாக்கிறவங்க, ரசிகர்களை அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இந்த சம்பவம் இப்போ இணையத்துல viral ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான ஒரு கன்க்ளூஷன் என்ன வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். கங்குவா படத்தை தொடர்ந்து அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா நடிச்ச 44வது படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்கு கல்ட் அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்க. கல்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி எனக்கும் பெருசா தெரியல. ஆனா நடிகர் முரளியுடைய மகன் அதர்வா இயக்கக்கூடிய ஒரு படத்துக்கு கல்ட் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பெயர் பதிவு செஞ்சிருக்கிறதாவும் கல்ட் டைட்டில விட்டுத்தர மறுத்துட்டதாகவும் சமீபத்துல தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா அதர்வா இயக்கக்கூடிய படத்துடைய கதைக்கு கல்ட் அப்படின்ற டைட்டில் தான் மிக சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி வேறு பெயர் வச்சா சரியா வராதுங்கிறதுனால சூர்யா படம்னு தெரிஞ்சுமே கூட அவர் கல்ட் பட தலைப்பை தர மறுத்திருந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா வேற ஒரு தலைப்பு குறித்து கார்த்திக் சுப்புராஜ் உள்ளிட்ட படக்குழுவினர் ஆலோசிச்சுட்டு இருக்காங்களா. எப்படி ஆலோசாலும் என்ன ஒரு தலைப்பு வைக்க போறாங்கிறது புரியல. ஆனா சூர்யா 44 படப்பிடிப்பு நிறைவடைஞ்ச நிலையில இப்போ அவருடைய 45வது படத்துடைய படத்துல சூர்யா வந்து பங்கேற்க போறாரு. 30ஆம் தேதி கோவையை அடுத்து இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில மாசாணியம்மன் கோவில்ல வந்து சூர்யா 45 படப்பிடிப்பு பூஜையோட ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. rj Balaji இயக்கத்துல சூர்யா நடிக்கக்கூடிய காட்சிகள் அங்க படமாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த படத்துல த்ரிஷா நாயகியா நடிக்கிறாங்க. AR Rahman படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்துல லப்பர் பந்து படத்துல கெத்து தினேஷ் மனைவியா நடிச்ச சுவாசிகா முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாங்களாம். அதனால இந்த படம் இன்னுமே அதிகமான கவனம் ஈர்த்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த சூழல்ல சூர்யா 45 படத்துல நடிகர் மற்றும் ஒளிப்பதிவாளர் நட்டின்னு சொல்லக்கூடிய நட்ராஜ் இருக்கார் இல்லையா, சதுரங்க வேட்டை படத்துல கூட ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. அவர் வந்து இந்த படத்துல நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அவர் வந்து சதுரங்க வேட்டை, கர்ணன், நம்ம வீட்டு பிள்ளை இந்த மாதிரி படங்களை நடிச்சிருக்காரு. வில்லன் நடிப்பா இருந்தாலும் குணச்சித்திர வேடமா இருந்தாலும் நடிப்புல தனி முத்திரை பதிக்கக்கூடிய நட்டி வந்து யூத் அண்ட் புலி மாதிரியான விஜய் படங்களுக்கு ஒளிப்பதிவாளரா வேலை செஞ்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நட்டியோடைய நடிப்பு இதுல எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரபல இயக்குனரும் நடிகை நயன்தாராவுடைய கணவருமான விக்னேஷ் சிவன் திடீர்னு ட்விட்டர்ல இருந்து வெளியேறிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதுனால பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்களாம். நயன்தாரா சமீபத்துல தன்னுடைய திருமண வீடியோவை வெளியிட்ட நிலையில அந்த வீடியோல தனுஷ் தயாரிச்சு நானும் ரவுடிதான் படத்துடைய காட்சிகள் இணைச்சதா சொல்லிட்டு இருந்தாங்க.
இது பத்தி தனுஷ் மேல குற்றம் சாட்டி நயன்தாரா 3 பக்க அறிக்கையெல்லாம் கூட வெளியிட்டிருந்தாங்க. இதனால தனுஷ் அண்ட் நயன்தாராவுடைய ரசிகர்கள் மத்தியில சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய சர்ச்சையே ஏற்பட்டுட்டு இருந்தது. ஸோ தனுஷ் ரூபாய் 10 கோடி ரூபாய் நயன்தாராவுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இந்த சூழல்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்னேஷ் சிவன் வந்து நயன்தாராவை தூண்டிவிட்டு 3 பக்க அறிக்கை வெளியிட சொன்னதாகவும், அந்த அறிக்கையில உள்ள வாசகங்கள் எல்லாமே விக்னேஷ் சிவன் வந்து எழுத்து அப்படின்ற மாதிரியும் விமர்சிக்கப்பட்டுச்சு. இதனால தனுஷுடைய ரசிகர்கள் விக்னேஷ் சிவனை கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையில என்ன ஆயிடுச்சுன்னா, நேத்து அதாவது திடீர்னு விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து ட்விட்டர் பக்கத்துல இருந்து டீஆக்டிவேட் செஞ்சுட்டாரு. என்ன காரணம் அப்படின்றத அவர் வெளிப்படையா சொல்லவே இல்லைனாலுமே கூட அவருடைய திடீர் முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலுமே அவர் இன்னுமே இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சில தகவல் வந்து வெளியாயிருக்கு. இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவர் திடீர்னு ஏன் வந்து ட்விட்டரை விட்டு வெளியே வரணும் அப்படின்றதுக்கான ஒரு காரணம் தான் யாருக்கும் தெரியல. பட் என்னதான் இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி என்னைக்கு இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும் இல்லையா? அப்ப தெரிய வந்துக்கலாம்.